அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல் லஸீன ஆமனத்துக்குல்லா ஹக்கா துகாத்திஹி வலா தமுத்துன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நான் இன்னைக்கு உங்க முன்னாடி எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நற்பண்புகள். இந்த நற்பண்புகள்ல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா பொறுமை. அல்லாவே தன் திருக்குரான்ல 70க்கும் மேற்பட்ட இடத்துல இந்த பொறுமையை பத்தி பாராட்டியிருக்கான். அப்ப இந்த உலகத்துல வந்து மனித இனம், விலங்கு இனம், இந்த ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அப்ப இந்த பொறுமை யாருக்கு இருக்கு அப்படின்னா மனிதர்களுக்கு மட்டுமே இருக்கு. இப்ப நம்ம நோன்பு வைக்கிறோம். இப்ப நோன்பு வச்சுட்டு நம்ம தண்ணி தாகம் அடிக்குது, பசிக்குது, அப்ப நம்ம அதெல்லாம் சாப்பிடுறோமா? இல்ல இல்ல, அல்லாவுக்காக நம்ம பொறுமையா இருக்கோம். அல்லாவுக்காண்டி நம்ம பொறுமையா இருந்து அந்த நேரத்துக்கு நம்ம நோன்பு திறக்கிறோம். இதே விலங்குகள் முன்னாடி
அடிச்சிடு.
நம்ம ஒரு மாமிசத்தை வச்சோம் அப்படின்னா அந்த விலங்குகள்லாம் பொறுமையா இருக்காது. ஏன்னா விலங்குகள் எல்லாமே இச்சைகளோட வாழக்கூடியது. இச்சைகள்னா ஆசை. அப்ப அந்த விலங்குகள் முன்னாடி நம்ம மாமிசத்தை வச்சோம்னா அதுங்களுக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டு சாப்பிடக்கூடியதா தான் இருக்கும். அப்ப பொறுமை என்பது இந்த மனிதர்களுக்கு மட்டுமே இருக்கு. அதே மாதிரி இப்ப மனிதர்கள்லாம் ஒரு விஷயத்துல ஆசைப்படுவோம். மத்தவங்க ஒரு துணி போடுறாங்க, அவங்கள மாதிரி நம்ம புர்கா வாங்கணும், அவங்கள மாதிரி நம்ம நகை வாங்கணும், அந்த மாதிரிலாம் மனிதர்கள் ஆசைப்படுவாங்க. அப்ப வானவர்களுக்கு அந்த மாதிரி இருக்கா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா வானவர்கள் எல்லாருமே அல்லாஹ்வுடைய அருகிலே இருக்கக்கூடியவங்க. அவங்க முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காக சஜிதா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால வானவர்களுக்கு அந்த ஆசை அப்படி அதெல்லாமே கிடையாது. அப்போ மனிதர்களுக்கு இந்த பொறுமையை பத்தி 3 விஷயமா பிரிக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, அல்லாஹ்விடத்துல தொழுது அதன் மூலம் பொறுமையை தேடுவது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இனிமே எந்த பாவமும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதன் மூலியமா பொறுமையை தேடுவது. மூணாவது விஷயம் என்னன்னா, எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்ம அல்லாஹ்வுக்காண்டி பொறுமையா இருக்கிறது. அப்ப அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான், யா அய்யுஹல் லஸீன ஆமனுஸ்தாஹிது பிஸ்ஸர்ஃபி வஸலாத்தி இன்னல்லாஹ மஷ்ஷரிஃபின். இது அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 153வது வசனத்துல இருக்கு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, நம்பிக்கையாளர்களுக்கு பொறுமை என்பது தொழுகையின் மூலியமா இருக்கு, பொறுமையாளர்களுடன் தான் நான் இருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் 5 வேளை தொழுவது மூலியமா நம்மளுடைய பொறுமையை நம்ம தேடிக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இன்னொன்னு அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான், என்னுடைய அடியார்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்கள், பயிர்கள், அப்புறம் உயிர்கள் எல்லாம் செய்து உயிர்களை பறித்து நான் உங்களை சோதிப்பேன், பொறுத்து கொண்டவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக அல்லாஹ் சொல்றான். இது அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 155வது வசனத்துல அல்லாஹ் இதை சொல்றான். அப்ப நமக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அல்லாஹ்வுக்காக நம்ம பொறுமையா இருந்தோம் அப்படின்னா அல்லாஹ் அதற்காக கூலியை நமக்கு கொடுப்பான். அப்போ இப்னு ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சாங்க, இப்னு அப்பாஸ் அலி வந்து ஒரு தடவை இப்னு ரலியல்லாஹு அன்ஹுகிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க.
இந்த இடத்துல அவங்க ஒரு இடத்துல பேசிட்டு இருக்கிறப்போ இந்த இடத்துல ஒரு சொர்க்கவாசியான பெண்மணியை நான் உங்களுக்கு காட்டட்டுமா அப்படின்னு சொல்லும்போது ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, காட்டுங்க யார் அவங்க அப்படின்னு சொல்லும்போது இப்னு அப்பாஸ் ரலி வந்து ஒரு பொண்ணை காட்டி சொல்றாங்க, இந்த பெண்மணி தான் சொர்க்கவாசி. எதனால அவங்க சொர்க்கவாசி அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த பெண்மணி வந்து சொல்றாங்க ஒரு விஷயம், யார சொல்லலாம், எனக்கு தீராத வலிப்பு நோய் இருக்கு, அந்த நோய் வரும்போது என்னோட உடம்புல உள்ள ஆடைகள் எல்லாம் விலகுது, அதனால நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்றாங்க, நீ நினைச்சிருந்தா பொறுமையா இருக்கலாம், நீ உன்னுடைய பொறுமைக்காக அல்லாஹ் சொர்க்கத்தை தரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பெண்மணி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ் கொடுத்த இந்த நோயை அல்லாஹ்வுக்காக நான் பொறுமையா ஏத்துக்கிறேன், ஆனா எனக்கு வலிப்பு வரும்போது என்னுடைய உடல்ல உள்ள ஆடைகள் விலகாம இருப்பதற்கு நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரசூல்லாவும் இன்ஷா அல்லாஹ் உனக்காக நான் அல்லாஹ்விடத்துல கண்டிப்பா நான் துவா செய்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த பெண்மணி அல்லாஹ் கொடுத்த நோயை அல்லாஹ்வுக்காக பொறுமையாக இருந்தனால அந்த பெண்மணி சொர்க்கம் செல்ல காரணமா இருந்துச்சு. அப்போ இன்னும் சில பேருக்கெல்லாம் சில நோய்கள்லாம் இருக்கும். இது எதுனா தீராத நோய்கள்லாம் இருக்கும். தலைவலி, சில பேர்த்துக்கு வயிற்று வலி, தொடர் உதிர்போக்கு, மாதவிடாய், இந்த அடிப்படை தான். அதாவது அல்லாஹ்வுக்காக பொறுமையா இருக்கிறது இவங்களுக்கெல்லாம் தொடர்ந்து இருக்கும். அப்ப அவங்கெல்லாம் அல்லாஹ்விடத்துல பொறுமையா துவா செய்யணும். இன்னும் சில பேருக்கெல்லாம் சாப்பிட்றதுனால அலர்ஜிகள் வரும். அப்போ ஒரு நோயை தரதும் அல்லாதான், அதற்கு நிவாரணம் தரதும் அல்லாதான். இன்னும் சில பேர் நினைச்சுக்குவாங்களே, நம்ம சிக்கன் சாப்பிட்றதுனாலயோ மீன் சாப்பிட்றதுனாலயோ அவங்க உடம்புகள் எல்லாம் அலர்ஜி வந்துடும். அப்ப அதையும் நம்ம நினைக்க கூடாது. ஒரு நோயை தரதும் அல்லாதான், அதற்கு நிவாரணம் தரதும் அல்லாதான் அப்படின்னு நினைக்க கூடாது. அதற்கான மருந்து என்னவோ ஆஸ்பத்திரியில போய் நம்ம மருந்து சாப்பிட்டோம்னா அதுக்கான நோய் நிவாரணம் கண்டிப்பா கிடைச்சிடும். அடுத்த விஷயம் என்னன்னா, மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய சொர்க்கத்துல உள்ள வீடு. அந்த வீட்டுக்கு பேர் என்னன்னா பைத்துல் ஹம்து. இப்போ உதாரணத்துக்கு என்னன்னா, ஒரு மனிதனுடைய குழந்தை இறந்துருது. அப்ப அல்லாஹ் வந்து மலக்குகள்கிட்ட கேக்குறான், என்னுடைய அடியானுடைய குழந்தைய நீ கைப்பற்றிட்டியா அப்படின்னு கேக்குறான். உடனே மலக்குகள் ஆமான்னு சொல்றாங்க. என் அடியானுடைய இதய கனியை நீ பறிச்சிட்டியான்னு கேட்கும்போது அதுக்கும் மலக்குகள் ஆமான்னு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் கேக்குறான், என் அடியான் என்ன சொன்னா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ மலக்குகள் சொல்றாங்க, உன்னை புகழ்ந்தாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்குரியவங்க, அல்லாஹ்விடமே திரும்பி செல்லக்கூடியவங்களாக இருப்போம் அப்படின்னு மலக்குகள் சொன்னதுமே அல்லாஹ் சொல்றாங்க, என் அடியானுக்கு நீங்க புகழுக்குரிய ஒரு வீட்டை கட்டுங்க, அந்த வீட்டுக்கு பைத்துல் ஹம்த் என்று பெயர் கூறிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ரசூல்லா அறிவிக்கிறாங்க. அப்போ இந்த உலகத்துல வந்து எந்த மனிதருமே நிரந்தரமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு நாள் மவுத்து வரும். நம்ம தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், நம்ம உறவினர்களா இருக்கட்டும், அவங்க இறந்து போனா கண்டிப்பா அழுக வரும். ஆனா பிற மதத்தை சார்ந்தவங்க, இந்து மதத்தை சார்ந்தவங்க ஒப்பாரி வச்சு அழுவாங்க.
அந்த மாதிரி இஸ்லாத்துல ஒப்பாரி வச்சு அழுவக்கூடாது. ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக நம்ம வருத்தப்படலாம், அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்யலாம். யா அல்லாஹ் இவங்களுடைய கபருடைய வேதனையில இருந்து பாதுகாத்து கொடா அல்லாஹ். யா அல்லாஹ் இவங்க கபருல இருந்து அந்த வெளிச்சத்தை குடுடா யா அல்லாஹ், இவங்களுக்கு விஷ ஜந்துகள்ல இருந்து இவங்களை பாதுகாத்து கொடா அல்லாஹ் அப்படின்னு நம்ம துவா செய்யலாமே தவிர பிற மதத்தை எப்படி பின்பற்றுறாங்களோ அது மாதிரி நம்ம ஒப்பாரி வச்சு அழுகக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தவங்க இறந்தாலும், நம்ம சொந்தக்காரங்களா இருந்தாலும், நம்ம தாய் தந்தை இறந்தாலுமே அல்லாஹ்வுக்காண்டி நம்ம பொறுமையை மேற்கொண்டோம் அப்படின்னா அல்லாஹ் அதுக்கான கூலியை கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல நம்ம பொறுமையாக இருந்து பொறுமையிலும் உயர்ந்த பொறுமைசாலியாக இருக்கக்கூடியவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம எல்லாத்தையுமே அருள் புரிய செய்வானாக. வாஹிருது தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.